ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா வெஜிடபிள் சூப்பு தாங்க செய்ய போகிறேன். அது என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாம் இதில் சேர்த்துக்கணுங்க. பீன்ஸு, கேரட்டு, கோஸு, அதுவும் கூடவே கட் பண்ணி வச்ச நூக்கலுங்க. என்கிட்ட இருந்த காய்கறியை வச்சு தான் நான் சூப்பு ரெடி பண்ணுறேன். உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்குதோ அதை வச்சு கூட நீங்கள் சூப்பாக ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் நாலு பேருக்கு வேண்டிய சூப்பு தாங்க நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நாலு கிளாஸ் தண்ணி வைக்கணும். அவ்வளோதாங்க. இதை அடுப்பில் வச்சு ஒரு எட்டு விசில் வர வர வரைக்கும் வேகட்டுங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு எட்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதாங்க, எட்டு விசில் வந்துடுது. அடுப்பை நிறுத்திடுவோம். ஒரு பத்து நிமிஷம் நின்று ஓப்பன் பண்ணுவோம். வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுது. விசில் அடங்கிடுத்துங்க. திறந்து பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, காய்கறிலாம் நல்லா வெந்து வந்துடுது பாருங்க. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். வாங்க, இதே பாத்திரத்தில் சூப்பை தாளித்து விட்ருவோம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்குவோம், ஒரு துண்டு பட்டர் இதில் கலந்துக்குவோம். பட்டர் நல்லா உருவி வந்துடுதுங்க. இந்த டைமில் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இதுவும் கூடவே நறுக்கி வச்ச தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, நாலு பல்லு பூண்டு நசுக்கி போட்டுக்க வேண்டியதுதான். இது எண்ணெய் ஊற்றி கூட தாளிப்பு கொடுக்கலாங்க. எண்ணெயை விட நீங்கள் பட்டர் சேர்த்திங்கன்னா அதனோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுதுங்க. இந்த வேக வச்ச காய்கறி சூப் இருக்குதுங்களா, இது கூட கலந்துக்க வேண்டியதுதான். சூப்புக்கு வேண்டிய உப்பை கலந்துக்கணுங்க. சும்மா ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்க, சூப்பு நல்லா கொதி வந்துடுதுங்க. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வந்து சோள மாவு நல்லா தண்ணி விட்டு கலந்து இதுவும் கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். இது எதுக்காகனா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் இது ஊற்றினா.
இந்த சோள மாவு ஊற்றுனதுக்கு அப்புறங்க ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை நிறுத்திட வேண்டியதுதான். அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே பெப்பர் தூளை கலந்துக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படியே சுட சுட சாப்பிட்டேன்னு நினச்சிங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. குழந்தைக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த வெஜிடபிளோட கொடுத்தா குடிக்காதுங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்கும்போது இந்த வெஜிடபிள்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த காய்கறிலாம் நல்லா கையால் நல்லா மசிய வச்சுட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வடிகட்டி கூட கொடுங்க. அதுக்கு சத்து எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்க, சூப்பரான சூடான சூப்பு ரெடிங்க. எல்லாருமே சரி, வீட்டில் இருக்கிற பெண்கள் குழந்தைங்க எல்லாமே வாரத்துக்கு ஒரு நாள் இது சேர்த்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நாளைக்கு மற்றொரு வீடியோவில் சந்திப்போங்க. பாய்.